பட்டு புடவைய தொட்டா 1000. உள்ளி உள்ளி ஜாக்கெட்டை தொட்டா 3000. 3000 உள்ளி இருக்க மாதுளம் வட்ட வட்ட பாவாடை பார்க்க 5000.
ஏய் உமா சூப்பர்மேன் நீ போட்ட.
ஏய் சொட்ட,
இப்படி சொன்னா எத்தனை பேர் வருவாங்க?
பட்டு புடவையை தொட்டு பார்க்க வேண்டும் என்றால் 1000.
1000,
எந்த ஒரு ஆம்பளைனா என் பக்கத்துல வந்து படுக்கணும்னா 2000.
2000,
உள்ளி உள்ளி ஜாக்கெட் தொட்டா 3000.
3000,
உள்ளி இருக்கக்கூடிய மாதுளம்பழம் 4000.
4000,
வட்ட வட்ட பாவாடை பார்க்கறதுக்கு 5000.
5000.
உள்ளே இருக்கக்கூடிய வட்ட தோசை 6000. ஆமா.
ஏ ஏந்து வரியா? சரி சரி இருமா. பொடிக்கடப்பா. வணக்கம்ப்பா, வணக்கம்பா.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கும்.
வந்தாலும் வந்து பாவம் சுகுரு ராவல சோறு ஏத்தன மாட்டாரு பாவம். பட்னியா போட்டு இவர் பார்த்துக்க மாட்டேங்குது. பட்னியா போட்டு வச்சுக்கிறாரு. தோசை சாப்பிட்றியா?
கொடுத்தா சாப்பிட்றோம்.
நீ சாப்பிடுப்பா தோசை, ஸ்பெஷல் தோசை.
கொடுங்க.
சும்மா எண்ணெய் ஊற்றி வழ வழன்னு இருக்குது.
நான் காஞ்சி போய்க்கிறேன்.
மொழி தீஞ்சு போய்க்குதா?
தீஞ்சிருந்தா கூட கொடுங்க.
ஏய் தேவையா வாரியா பொட்டியா சாப்பிட்றாரா?
ஏய் சாப்பிட்றாரா சொல்ற சொட்டை
அதை சாப்பிட்றாரு.
மூஞ்சி பாரு சேவிறாரா.
Hello, mic testing 1.
நாட்டுக்கு நாடு எந்நாடு பொன்னாடாக விளங்கக்கூடிய நீர் வளம், நில வளம், கோவளம், கொடிவளம் என்று சொல்லக்கூடிய அத்தனை வளங்களும் பொருந்திருக்கக்கூடிய இன்னும் வெள்ளூர் தாய் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர், கவுன்சிலர்கள், நாட்டாண்மைதாரர்கள், கோவில் பூசாரிகள், ஆலய நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள், இளைஞர் நற்பணி மன்றம், மகளிர் சுய உதவி குழுக்கள், கிராம பொதுமக்கள், இன்னும் மாண்டு மடிந்திருக்கக்கூடிய படவிட்டால் என்று சொல்லக்கூடிய அத்தகைய தாயாருடைய குடும்பத்தார் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து எங்களுடைய மேல்கோட்டை பக்கம் ஜீவா நாடகமன்றத்தினை பாராட்டி கிராம பணம் என்று சொல்லக்கூடிய பகுதி பணமாக ரூபாய் 200 வாரி வழங்கியிருக்கின்றார். அன்னாரது கிராமமானது ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் புசித்து என்று 16 செல்வங்கள் பெற்று எந்த ஒரு குறையும் நேராமல் அந்த படவிட்டம்மான் அருள் பெற்று எந்த ஒரு குறையும் இல்லாமல் நன்மையிலே வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயம் ஜெயம். அதே போன்று சற்று நேரத்துக்கு முன்பதாக தலையிலே கரகத்தினை வைத்தாடிய பிள்ளையினை பாராட்டி கரக பைசாவாக ரூபாய் 100 வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அன்னாரது கிரகமானது அம்மனுடைய திருச்சடையானது எத்தனை போல் வளர்ந்து கொண்டே செல்கின்றதோ அத்தனை போல் மென்மேலும் வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயம் ஜெயம். அதே போன்று அம்மா நீ மாண்டு மடிந்தாயம்மா, நீ மாயற்பதி சேர்ந்தாயம்மா, அம்மா மாண்டு மடிந்தாயம்மா, நீ மன்னன் பதி சேர்ந்தாயம்மா, அம்மா செத்து மடிந்தாயம்மா, நீ சிவன் பதி சேர்ந்தாயம்மா. அம்மா இன்னும் இதே கிராமத்திலே நன்முறையிலே வாழ்ந்து இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் சென்றிருக்கின்றார் படவிட்டால் என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார். அவர் மாண்டு வளர்ந்து விட்டால் என்று எத்தனையோ கடைகோள்கள் எத்தனையோ கிராமத்திலே இருக்கின்றது. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு ஒரு நாள் திருவிழா என்று சொல்லக்கூடிய திருவிழாவை ஏற்படுத்தி அன்று கண்விழித்தால் அம்மனுடைய அருளானது நம்முடைய கிரகத்திலே பூர்ணமாக கிடைக்கும் என்பதற்காக திருவிழாவினை வைத்தார்கள். அதே போன்று இன்னும் மாண்டு மனிதர் இருக்கக்கூடிய படவிட்டால் என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியாருக்கும் அவர் மாண்டு மனித விட்டாலும் அவரும் கடவுளை ஒருவராக திகழக்கூடியவர். அவருக்காக ஒரு இரவு கண் விழிக்க வேண்டும். டேய் சொட்ட, நாளைக்கு இதே நேரத்துல இங்க வந்தா இவ்வளவு பேர் இருப்பாங்களா?
இருக்க மாட்டாங்க.
எதற்காக இன்னைக்கு இவ்வளவு பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க?
ஏன்னு கேட்டா சாலோக சாயிஷ நன்காக சேர்த்ததுனால இன்றிரவு கண்ணு விழித்தால் அனைவருக்கும் நல்லது, சேர்ந்தவர்களுக்கும் புண்ணியம்.
அப்படி நான்கா பதவி முத்தி மோட்சம் அடைய வேண்டும் என்று இன்னும் படவெட்டாளவருடைய மகனாக திகழக்கூடியவர் எஸ் சங்கர், எஸ் ஆனந்தன், மகளாக திகழக்கூடியவர் கே லதா, இன்னும் பேத்தியாக திகழக்கூடியவர்கள் பாக்கியா பிரியா, இன்னும் பேரன்களாக திகழக்கூடியவர் பாரத் பிரேம் விஜய் நவீன் சேது என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து எங்களுடைய மேலொட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 1000 வாரி வழங்கி இருக்கின்றார்கள். அன்னாருடைய கிரகமானது எந்த ஒரு குறையும் நேராமல் நன்முறையிலே வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயம் ஜெயம். அதே போன்று அம்மாவுக்காக இன்று இரவு இந்த புனிதமான மேடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காவியமோ மனைவி கொடுத்த சாபம், மனைவி கொடுத்த சாபம் என்று சொல்லக்கூடிய நாவல் கதை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
காவியமோ ஆமா.
இதில் ஏதாவது குற்றங்குறைகள் இருந்தால் தங்கள் வீட்டிலே குழந்தைகள் தவறு எடுத்தால் எத்தன்மை போல் மன்னிப்பீர்களோ அத்தன்மை போல் எங்களையும் எங்களுடைய நாடக நடிகர்களை மன்னிக்க வேண்டும் என்று இருக்கரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயம் ஜெயம்.
தடிப்பட்ட நான் எதுக்கு நிக்கிறேன் மாமா?
தண்டம்.
ஏற்கனவே புக் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஏண்டா நாட்டிலே இருப்பது 4 திசை, 4 திசையிலே 3 திசைக்கு அனுமதி கிடையாது.
நான் திசை கிடையாது.
இருப்பது ஒரே ஒரு திசை.
மன்னர் உத்தரவு.
இந்த ஒரே ஒரு திசையிலும் இருப்பது அடர்ந்த கானகம்.
அடர்ந்த காடு.
இந்த காட்டிலே எந்த ஒரு ஆடவர் வந்தாலும் சரி, அவரிடத்திலே இருக்கக்கூடிய காசு பணத்தினை பறிக்க வேண்டும்.
பறிக்கணும்.
எந்த ஆம்பளை வரான்னு பாரு, அவங்ககிட்ட இருந்து புடுங்கலாம்.
அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். ஓடி வா.
காட்டுக்கு வந்தேன், வேட்டையாடினேன், எனக்கும் தாகம் இருக்கிறது. அதோ இருக்கு குளக்கரைக்கு சென்று நீர் அருந்திவிட்டு பிறகு செல்ல வேட்டை வருகின்றேன்.
என்ன கதி ஆகுமோ?
அடி பாவி, பார்த்து வந்த பணமரமே
நீ உதவி பார்த்தான உதவி மரமே.
எதே வருவது ஒரு ஆண்மை தெரியாமல் எச்சிட்டு பேசுகிற யாரடி நீ?
ஏன் ஒரு பொம்பளைங்க வராங்கன்னு மேனஸ் இல்லாம இடிச்சிட்டு பேசுறீங்களா? யார் நீங்க? Who are you?
என்னது மூவாரியுவா? ஏய், நான் யாரும் தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
இந்நாட்டை ஆளக்கூடிய மன்னவன், என்னுடைய பெயரோ கனகேஸ்வரன்.
வணக்கங்க, வணக்கங்க,
வணக்கம் வணக்கம் வணக்கம்
அதே தான், அதே தான்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா. சரியா போச்சு போ.
வணக்கம்.
ஏண்டி, வணக்கம் என்பது எப்படி அற்புதமான வார்த்தை.
காமெடியா.
அது என்னடி வா நக்கம்.
தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏன்
வணக்கத்தை பிரிச்சு சொல்லி பாருங்க.
எப்படி
வா நக்கம்.
பனி பேத்துற வந்து பாடுறாங்க பாடுற பாரு.
சரியா போச்சு. ஏய், நாளைக்கு ஸ்கூல் போனீங்கன்னாக்கா உங்க டீச்சர் அண்ணா போய் வா நக்கும் என்ன பிரிச்சு சொல்ல சொல்றேன்.
இல்லைங்க, தமிழ்ல எந்த ஒரு வார்த்தையை பிரிச்சு சொன்னா பொருள் மாறிவிடும்.
அப்படியா?
வா இணக்கம் கொள்வோம் என்பதற்காகத்தான் வணக்கத்தினை பிரிச்சு சொன்னேன்.
வா இணக்கம் கொள்வோம். அடடா, வணக்கத்துக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்கிறதா?
ஆமாங்க,
சரி ஆகட்டும்.
தலையில ஒருத்தன் நீ போடுங்க.
இவ்வளவு அழகாக பேசுகிறாயே, தன்னம் தனிமையில் அடர்ந்து வரும் கானகத்தில் இங்கு உனக்கு என்ன வேலை?
தெரியுதா?
நீ யார்? உன்னுடைய பேர் என்ன?
நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான்.
அப்படியா?
ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள்.
என் மதியான தள்ளி உட்காடுறா.
பிறந்த உடனே தாய் தந்தையர் இருவருமே மாண்டு மடிந்து விட்டனர்.
நீ இடமே இல்லை. நீ அம்மா அம்மா இருக்குதான் அவங்க இடம்.
அதனால் இந்த கானகத்திலே இருக்கக்கூடிய விறகு சுள்ளிகளை பொறுக்கி என்னுடைய வயிற்று ஜீவனை காப்பாற்றிக் கொண்டு வருகின்றேன்.
அப்படியா?
என்னுடைய பெயரோ கற்சிலை.
யாராச்சும் தூங்கிட்டேன்னா
கச்சிலை, நீ ஒரு பருவம் வந்த மங்கை. அடர்ந்து வரும் கானகத்தில் கொடிய மிருகம் நேரமாகிவிட்டது, பொழுதோ சாய்ந்து விட்டது. ஆகையால் நேரத்தோடு வேலை சொல்லி குளித்துக் கொண்டு நீ வீட்டுக்கு செல். எனக்கும் வேலை இருக்கிறது, நானும் வருகின்றேன்.
இருங்க.
என்ன?
ஒரு நாட்டு மன்னவருடைய கடமை என்னவென்று தெரியுமா?
என்ன?
நாட்டு மக்களுடைய குறை தீர்ப்பதுதான் நாட்டு மன்னவருடைய கடமை.
உண்மைதான்.
நீங்கள் இந்நாட்டுக்கு மன்னவர்.
உண்மைதான்.
எனக்கு மிகப்பெரிய குறை நேர்ந்து விட்டது.
என்ன உனக்கு குறையா?
அந்த குறையை தீர்த்து விட்டு இந்த இடத்தை விட்டு செல்லுங்கள்.
பெண்ணே, உனக்கு என்ன ஒரு குறையாக இருந்தால் நாட்டு மன்னன் நான் இருக்கின்றேன். என்னிடம் சொன்னால் நான் தீர்த்து வைக்கிறேன்.
நிச்சயமாக என்னை கட்டி அடுத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுங்க.
சத்தியமாக தீர்த்து வைக்கின்றேன்.
அங்க போவாத, வீராணி வேணும்.
அடி பாவி, ஒரு பெண்களுக்கு எத்தனையோ குறைகள் உள்ளது. ஆனால் ஒரு ஆடவனை பார்த்து கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வருகிறாயே, இதுதான் உனக்கு ஏற்பட்ட குறையா?
ஆமா மாமா.
மாமாவா? ஏய், என்ன சொல்ற?
ஒரே ஒரு வாட்டி கட்டி.